சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் கேஸ் சிலிண்டர்ங்கிறது அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பொருளாகவே மாறிடுச்சு. இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டர்லாம் இல்லாமல் வீட்டு விறகு அடுப்பை யூஸ் பண்ணி எரிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் வச்சு தான் யாராக இருந்தாலுமே ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், பாமர மக்கள் சரி அனைவருமே கேஸ் சிலிண்டரை கொண்டு தான் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஒரு முக்கியமான குட் நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. அது என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நாடு முழுவதும் வீடு மற்றும் வணிக இடங்களில் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோரின் பாதுகாப்பு கருதி பல்வேறு நடவடிக்கைகளை எண்ணெய் நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை சிலிண்டரின் ரெகுலேட்டர், ரப்பர் குழாய் ஆகிய இயக்கத்தை சம்பந்தப்பட்ட நிறுவன ஊழியர்கள் ஆய்வு செய்து வந்தனர். இதற்கிடையில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் அது தொடர்பான புகார்களை பயனாளர்கள் சரியாக தெரிவிப்பதில்லை என்றும் கூறியிருந்தனர். இந்த நிலையில் இதனை கருத்தில் கொண்டு எட்டு அம்ச பாதுகாப்பு சோதனைகளை சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர்களை இலவசமாக ஆய்வு செய்வார்கள் என எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதன் மூலம் விபத்து ஏற்படுவதை தவிர்ப்பதோடு வாடிக்கையாளர்களுக்கு விழிப்புணர்வும் அறிவுறுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளனர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டர் உள்ள அனைவருமே ரெகுலேட்டர் மற்றும் ரப்பர் குழாய்களை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் கட்டாயம் மாற்றி ஆகணும். அப்படி இல்லைன்னா சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான அபாயங்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாத இருக்கிறதுனால அவங்க மாற்றுறது கிடையாது. ஸோ இதை பற்றின விழிப்புணர்வும் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. இதனால் வந்து கேஸ் ஏஜென்சி நிறுவனங்கள், எண்ணெய் நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டர் வந்து டெலிவரி செய்கிற ஊழியர்களே இலவசமாக வீட்டுக்கு போயிட்டு ஆய்வு செஞ்சு ரப்பர் குழாய் வந்து எத்தனை வருஷத்துக்குள்ளானது, ரெகுலேட்டர்லாம் பார்த்து அஞ்சு வருஷம் ஆயிட்டிருக்கு அப்படின்னா அதை மாற்றும்படியும் இல்லைன்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லி எண்ணெய் நிறுவனங்கள் வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் வந்து டெலிவரி பண்ணுறவங்க வராங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நீங்களாவே வந்து செக் பண்ண சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் அவங்களாவும் வாண்டடாக வந்து செக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு மிக முக்கியமான குட் நியூஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.